ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. இன்றைக்கி காலையில் எந்திரிச்சாச்சுங்க. எந்திரிச்சதுமே தோசை தேங்காய் சட்னி சாப்பிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சுங்க. இப்போ மதியத்துக்கு சரி lunch செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாவக்காய் இருந்துச்சுங்க. அதை வந்து அம்மா கட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த சைடில் பார்த்துட்டோம் அப்படின்னா சின்ன குக்கரில் வந்துட்டு Kollu paruppu வேக போட்டிருக்குதுங்க. 2-3 நாளாகவே வந்துட்டு ஃபீவர் அண்ட் கோல்டு காஃபாக இருந்துச்சு. சரி Kollu paruppu Rasam வச்சு சாப்பிட்டா கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு Kollu paruppu வேக போட்டிருக்கு. பக்கத்து குக்கரில் ரைஸும் வெந்துட்டுருக்கு. இது ஒரு 5-6 விசில் வரைக்கும் விட்டுலாங்க. இப்போ வந்து பாவக்காயை ஃபஸ்ட்டு தாளித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி பாவக்காய் தாளிச்சிங்கன்னா கசப்பே உங்களுக்கு தெரியாது. எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றிட்டு கடுகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் தான் வந்துட்டு நான் இன்றைக்கி பாவக்காய் வதக்க போகிறேங்க. கொஞ்சோண்டு வெங்காயம் சேர்த்துட்டு இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் விட்டுருங்க. அப்படியே பாவக்காயை வந்து ஓரளவு சின்ன சின்னதாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காயை பொருளை சேர்த்துக்கலாம். சிலர்லாம் வந்துட்டு பாவக்காய்னாலே தூரமாக ஓடி போயிடுவாங்க, பிடிக்காது. பட் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது இதை வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக செய்கிறதுக்கும் நம்ம இப்போ செய்கிறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஸோ இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் வதங்கட்டும். அதுக்கப்புறமா லைட்டாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் அதுக்கு அடுத்தது ஆட் பண்ணிக்கலாங்க. இது கூடவே வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூளும் ஆட் பண்ணி விட்டுக்கலாங்க. எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எப்பயுமே பாவக்காய்க்கு கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அந்த கசப்பும் காரமும் சேர்ந்து நமக்கு கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஃபுல்லாக கலந்தாச்சு. இப்போ நம்ம வந்து கரும்பு சர்க்கரை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நாட்டு சர்க்கரை இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுடலாம். தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஃபுல்லாக இந்த தண்ணி எல்லாம் ட்ரை ஆகி அதுக்கப்புறம் நம்ம வந்து வதங்கணும். மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அடுத்ததாக இந்த சைடு வந்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா Kollu paruppu நல்லாவே வெந்துருச்சு. இதில் லைட்டாக புளியை மட்டும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த சைட் பொரியலுக்கு வந்துடலாம். இங்கே பார்த்துட்டோன்னா தண்ணி எல்லாம் நல்லாவே ட்ரை ஆகிடுச்சுங்க. இன்னும் கொஞ்சமே சிம்மில் வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க. எண்ணெய் பத்தலைன்னா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் பாவக்காய்க்கு விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. இப்போ Kollu paruppu நல்லாவே வெந்துடுச்சு. இதில் ஒரு தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நான் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. மறுபடியும் சிம்மில் வச்சுட்டு கிளறி விட்டுட்டே இருங்க. இது இன்னமும் நமக்கு வந்து நல்லா ட்ரை ஆகி கிடைக்கணும். ஃபுல்லாக மிக்ஸ் வதங்கி கிடைக்கும் போது தான் வந்துட்டு நமக்கு இதை எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மறுபடியும் அந்த குக்கரை வந்து அடுப்பில் வச்சு லைட்டாக சூடு பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாக ட்ரை நல்லா வந்து நமக்கு வதங்கி கிடச்சிருச்சுங்க பாவக்காய். அதனால வந்து இப்போ தேவையான அளவு தேங்காய் வந்து துருவிட்டு உள்ளுக்குள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்பவே சூப்பரான பாவக்காய் பொரியல் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நார்மல் குக்கிங் ஆயிலில் வந்து இதை செய்கிறத விட தேங்காய் எண்ணெயில் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட் இன்னமும் கூட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ பாவக்காய் அப்படியே இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி கீழே இறக்கி வச்சிடலாம். இந்த சைட் பார்த்துட்டோம் அப்படின்னா கொள்ளு ரசத்துக்கு வந்துட்டு தக்காளியையும் கொள்ளு தண்ணியும் வடித்து எடுத்தாச்சு. பருப்பு இந்த சைடில் ரெடியாக இருக்குது. இப்போ பருப்புக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிடலாங்க. அதுக்காக அடுப்பில் ஒரு பேன் வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே கடுகு கொஞ்சம் சேர்த்து விட்டுட்டு கடுகு பொரியட்டும். அடுத்ததாக இதில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டு மிளகா சேர்த்துக்கலாங்க. நம்ம வந்து பச்சை மிளகா காஞ்ச மிளகா ரெண்டில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நான் இன்றைக்கி கொஞ்சம் மிளகா சேர்த்துருக்கேன், ரெண்டும் கலந்து சேர்த்துருக்கேன். கூடவே வந்துட்டு சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டால் போதும், ரொம்ப வதங்கணுங்கிறது இல்லை. கொள்ளுப்பருப்பு செய்யும்போது ஒரு சிலர் வந்துட்டு வெங்காயத்தை லைட்டாக தட்டி மட்டும் உள்ளே சேர்த்துக்குவாங்க, வதக்காமல். அந்த மாதிரி கூட செய்யலாம். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம அப்படியே அந்த குக்கரில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பில் இதை அப்படியே எடுத்து கொட்டிடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி lunch menu செய்யும்போது ஒரு பர்ஃபெக்டான lunch சாப்பிட்ட ஃபீல் கிடைக்குங்க. பூண்டும் வந்துட்டு ஒரு 2-3 எண்ணம் வந்து நல்லா தோலை உரிச்சிட்டு கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். கூடவே வந்துட்டு வரமல்லி இருந்துச்சு அப்படின்னா அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து பருப்பு நல்லா வெந்ததுன்னா லைட்டாக கலந்து விட்டால் போதுங்க. இல்லைன்னா வந்துட்டு பருப்பு கடையிற மத்து இருந்துச்சு அப்படின்னா அதில் வச்சு நல்லா நம்ம அமுத்தி ஆற்றி அதை வந்து கடைஞ்சி விட்டுக்கலாம்.
இப்போ வாங்க ரசம் செஞ்சிடலாம். ரசம் செய்கிறதுக்கு வந்துட்டு நம்ம ஆல்ரெடி கொள்ளு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். கூடவே தக்காளி புளி ரெண்டையுமே வந்து அதில் ஊற போட்டு வச்சுருக்கோம். எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு எண்ணெய் சூடானதுமே கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 சின்ன வெங்காயம் தோல் உரித்து எடுத்து வச்சுட்டு அதையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு வரமிளகா கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை உள்ளே சேர்த்துட்டு பூண்டு வந்து ஒரு 5-6 எண்ணத்தை தட்டிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம ரசத்துக்கு எடுத்து வச்சுருக்கிற தண்ணி எடுத்து அப்படியே நல்லா கரைச்சி விட்டுட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. தக்காளி ஒன்று எடுத்து வச்சுருக்கோம், அதையும் நல்லா கலந்து நல்லா கையை விட்டு கரைச்சிட்டு அதையும் புளியோடு சேர்த்து கரைச்சிட்டு அந்த தண்ணியும் ஊற்றிடலாங்க. நம்ம வீட்டில் வந்து இப்போது லீவ் அப்படிங்காட்டியும் வந்துட்டு இந்த காலையிலத்துக்கு தனியாக செஞ்சுட்டு மதியத்துக்கு செஞ்சிட்ருக்கோம் இப்போது. அப்படி இல்லைன்னா மார்னிங்கே ஒரு சாம்பார் குழம்பு வச்சிட்டோம் அப்படின்னா அந்த தோசை இட்லி செஞ்சு மார்னிங் டிஃபன் முடிச்சிட்டோம் அப்படியே அதை லஞ்சுக்கு வந்து வச்சுக்குவோம். அந்த சாம்பார் கூட பொரியல் ஏதாவது வச்சுட்டு அப்படியே லஞ்சும் ரெடி பண்ணிடுவோம். இப்போ வந்து ரசப்பொடி கொஞ்சம் சேர்த்துட்டு இந்த சைடு எடுத்து வச்சுருக்கிற பருப்பை வந்து மற்ற வச்சு நல்லா இந்த மாதிரி மசிச்சுக்கலாம். கடைஞ்சி விட்டாச்சு. ரசம் பார்த்துட்டோம் அப்படின்னா நல்லா அப்படியே நுரக்கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் மல்லித்தழை எடுத்து மேலாப்பில் தூவிக்கலாங்க. தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரசம் இப்போவே ரொம்ப கமகமான ஸ்மெல் வருது, ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நமக்கு எல்லா lunch செஞ்சு முடிச்சாச்சு. சாதம் ரெடியாக இருக்குது, Kollu paruppu Rasam பாவக்காய் ரெடியாக இருக்குது. இதை வச்சு நம்ம இன்றைக்கி lunch சாப்பிட்டு முடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். இதுவரை இன்றும் இணைந்திருங்கள்.